Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரத பறவைகள். அந்த தலைப்பில் நம்ம
செங்கால் நாரை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
செங்கால் நாரை. இந்த செங்கால் நாரையின் வேறு பெயர்கள் என்ன தெரியுமா? நத்தை கொத்தி நாரை, திறந்த அலகு ஸ்டார்க் என்று வேறு பெயர்களும் இதுக்கு இருக்குது. இந்த செங்கால் நாரையின் உடல் அமைப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த நாரைகள் பெரும்பாலும் வெண்மையான நிறத்திலேயே இருக்கும். சாம்பல் கலந்த வெண்மை நிறத்திலும் இருக்கும். இதன் இறக்கைகள் கருப்பு நிறத்தில் காணப்படும். காலிலிருந்து தலை உச்சி வர சுமார் 1 மீட்டர் உயரம் இருக்கும். இதன் அலகு கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அலகுக்கு இடையில் சிறிது இடைவெளியும் இருக்கும். இது பார்ப்பதற்கு ஒரு கத்தரிக்கோல் போல காணப்படும். இந்த இடைவெளி பெரிய நத்தைகளை இரையாக கொள்ளும்போது அவற்றை பிடித்து உடைத்து தின்பதற்கு வசதியாக உள்ளது. இதன் கால்கள் மிகவும் நீண்டு செம்மை நிறமாக இருக்கும். இதன் இயக்கம் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளுக்கு மேலே பறந்து செல்லும். தாழ்வாக பறந்து செல்லும் போது உணவை பிடித்து கொள்ளும். இவை மாலை நேரங்களில் கூட்டமாக நீர்நிலைகளுக்கு அருகில் பறந்து சென்று அங்குள்ள மரங்களில் தங்கும். காற்றில் பறக்க தன் பெரிய இறகுகளை மெல்ல அதே சமயம் அழுத்தமாக அசைத்து மேலே எழும். சில சமயம் இறகுகளை அசைக்காமல் காற்றில் மிதக்கும். இவைகள் கூட்டம் கூட்டமாகவே நீர்நிலைகளிலிருந்து காணப்படும். இதன் உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்ப்பூச்சிகள், நண்டுகள், தவளைகள் ஆகியவையே தான் உணவுகள். ஆனால் அதுக்கு மீன்களை தான் ரொம்பவும் பிடிக்கும். அது மீனை தான் இரையாக கொள்ளும். அதன் கூடுகள் எங்கே இருக்கும்? நீரில் அல்லது நீர் நிலைகளுக்கு அருகில் உள்ள மரங்களின் உயரத்தில் கூடுகள் கட்டுகின்றன. கூடுகள் கட்ட மரக்குச்சிகளை பயன்படுத்தும். கூடுகளை மேடை போன்று அமைச்சு அதன் மத்தியில் குழி போன்ற அமைப்பை ஏற்படுத்துகின்றன. அக்கூட்டில் இலைகளையும் மற்ற செடிகளையும் வச்சு கூட்டை ஒழுங்குபடுத்துகின்றன. இதோட இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட கூட்டில் 3 அல்லது 4 முட்டைகளை இடுகின்றன. இவற்றை அடைக்காத்து குஞ்சு பொரிக்க செய்கின்றன. இவை பெருங்கூட்டமாக கார்மரோன், ஹெரான், ஜாபீஸ் போன்ற பறவைகளுடன் சேர்ந்து இனப்பெருக்கம் செய்கின்றன. இதோட வாழிடங்கள் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள மரங்களில் தான் பெருங்கூட்டமாக வாழும். இது காணப்படும் இடங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தியா தான். அதனாலேயே பாரத பறவைகளில் இதுவும் ஒன்று.
இன்றைக்கி நம்ம செங்கோல் பறவை பற்றி தான் பார்த்தோம்.
முன்னாடி 2 வீடியோவும் போட்டிருக்கேன். அதை எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். எல்லோரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.